Welcome to my channel. நம்ம இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் காலையிலுக்கு மத்தியானத்துக்கு சேர்த்து சிக்கன் குழம்பு பண்ணுறேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். ஃபஸ்ட்டு வடச்சட்டி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன சிக்கன் குழம்புக்கு என்னென்னடா போட போகிற?
ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சோம்பு,
ஆ
அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சீரக மிளகு, இதெல்லாம் கொஞ்சம் வதங்கின பிறகு அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம்.
ஆ சரி.
பாருங்க, chicken எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கு. இது வந்து இவ்வளோ வெங்காயம் போட வேண்டாம். இது எல்லாமே வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
இப்போ நம்ம இதை இது வந்து வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை.
இதில் என்னென்ன வச்சுருக்க?
ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ஆ.
இதில் பாதி வெங்காயம் போட்டால் போதும்.
ஓ, இந்த இந்த மசாலா தூள் கடைகள் விற்கிறதுக்கு பதில் இப்படி மசாலா பண்ணிக்கிறியா?
இல்லை, இது வந்து குழம்புக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு
ஆ ஆ சரி சரி சரி
போட்டோம்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும். அதுக்காக வேண்டி நல்ல டே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி செய்கிறோம்.
சரி.
இது இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தேங்காயும் பொட்டுக்களையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடலாம்.
பொட்டுக்கடலை எதுக்குடா போடுற?
பொட்டுக்கடலை வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்து போடுறோம்.
ஆ.
இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறுன வரைக்கும் எடுத்தால் போதும். பாருங்க, வெங்காயமெல்லாம் நம்ம வதக்கி வச்சிருந்து ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு இது வந்து ஆற விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது chicken நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம்.
இந்த பாக்ஸு chicken வாங்கின பாக்ஸ் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து இந்த மாதிரி இந்த கவரை வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே சிங்க்கு பக்கத்துலேயே வச்சுட்டோன்னா இதில் வந்து நம்ம இதில் உழுகிற காய்கறி கழிவுகள் எல்லாம் இதில் போட்டோன்னா நம்ம வந்து டஸ்ட்பினில் எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்து ஃபுட் கண்டெய்னர் யூஸ் பண்ணி நம்ம ஒரு டிப் அண்ட் ட்ரிக்ஸ் பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் சருகு எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் அறுத்தது இதில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த வெங்காய சருகு கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா இந்த தண்ணி கொண்டு போய் நம்ம செடிகளுக்கு ஊற்றுனோன்னா செடிகளுக்கு வந்து நல்லா ரொம்ப சத்தாக இருக்கும். அதனால் நான் இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டாவது டிப்ஸு. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம்.
இது மறுபடியும் செகண்ட் டைம் தாளிக்கிறேன்.
செகண்ட் டைம் அது வந்து அரைச்சி நம்ம வந்து மசால் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஓ அதுமா.
இது வந்து தாளித்து சிக்கனெல்லாம் போட்டு வதக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம்.
ஆ ஆ இதில் என்னென்ன போட போகிற?
இதில் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் போட போகிறோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். இதில் chicken பீஸ் எல்லாம் போட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த சிக்கன் குழம்புக்கு தூள், அந்த தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூளெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த இதை வந்து இப்படி குக்கரில் மாற்றிட்டோம். குக்கருக்குள்ள சிக்கனை மாற்றிட்டோம். இந்த மசாலாவையெல்லாம் இதில் ஊற்றிக்கலாம். இது தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதெல்லாம் நம்ம வந்து நல்லா இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வடச்சட்டிலையும் நிறைய இருக்குது மசாலா. இதுலேயும் தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சதெல்லாம் நம்ம எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ குக்கரில் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டோன்னா chicken ரெடி ஆயிரும். ஒரு சவுண்டு வந்துருச்சு. இன்னும் ரெண்டு சவுண்டு வந்தால் குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இது இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபன் சாப்பிட போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். நான் இட்லி தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வெள்ளை எருக்கன் மாலை போட்டிருக்கிறேன் ஷார்ட்ஸில். அதே மாதிரி அருகம்புல் மாலையும் போட போகிறேன். கோகுலாஷ்டமிக்கு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for வாட்சிங்.